புனிதமான velliyangiri மலையின் வரலாறு. நாட்டின் தென்கோடி முனையிலே சிவனையே மணப்பேன் என விடாப்படியாய் நின்ற ஒரு பெண், தன்னை ஈசனுக்கே உரியவளாய் ஆக்கிக் கொள்ள ஆயத்தப்படுத்திக் கொண்ட பெண், ஈசன் இந்நாளுக்குள் தன்னை அடைய வேண்டும் என உறுதி கொண்ட பெண், ஈசன் வராது போனால் தான் உயிர் துறப்பேன் என சூளுரைத்தாள். இதனை அறிந்த சிவன் அவளை தேடி தென்னிந்தியா நோக்கி வர இடையில் சதி செய்யப்பட்டு சில தூர தொலைவிலே அவளை அடைய முடியாமல் போகிறார். இந்த பெண்ணும் நின்றபடியே உயிர் துறக்கிறாள். இன்று கூட அவள் கன்னியாகுமரியாய் நின்ற கோலத்தில் இருக்கின்றாள். இதுவே தென்னிந்தியாவின் தென்கோடியில் கன்னி கோவிலாய் உயர்ந்து நிற்கிறது. தன்னால் குறித்த நேரத்தில் சென்றடைய இயலவில்லையே என மனம் சோர்ந்த சிவனுக்கு தன் விசனத்தை கரைக்க ஒரு இடம் தேவைப்பட்டது. velliyangiri மலை மீது ஏறியவன் அதன் உச்சியிலே வந்தமர்ந்தான். அங்கு அவன் ஆனந்தத்தில் அமரவில்லை, தியானத்தில் அமரவில்லை, ஒருவித கோபத்திலும் மன சோர்விலும் வந்தமர்ந்தான். இங்கு கணிசமான நேரத்தை அவன் செலவிட்டான். எங்கெல்லாம் சிவன் அமர்ந்தானோ அவ்விடத்தையெல்லாம் மக்கள் கைலாயம் என அழைத்தனர். அதனாலே வெள்ளையங்கிரியை மக்கள் தென் கைலாயம் என அழைக்க துவங்கினர். இந்த மலையடி வாரத்தில் தான் ஈஷா யோகா மையமும் அமைந்துள்ளது. இதில் ஏழு மலைகள் உள்ளதாய் சொல்வார்கள். மலையேற்றம் செய்யும் போது ஏழு ஏற்ற இறக்கங்கள் இருப்பதனால் மலையேற்றம் செய்வோருக்கு ஏழு மலைகள் ஏறியதை போன்ற அனுபவம் ஏற்படுகிறது. இதனால் ஏழு மலை ஏறுகிறார்கள். மலையின் சூறைக்காற்று விடாமல் வீசுவதால் இங்கு புட்களை தவிர வேறொன்றும் வளர்வதில்லை. பிரம்மாண்டமான மூன்று பாறைகள் கூடி ஒரு லிங்கத்துக்கு ஆலயமாய் மாறி நிற்கிறது. மிக சக்தி வாய்ந்த ஓரிடம் இதுவாகும். தென்னாடுடைய சிவனே போற்றி என்று போற்றப்படும் சிவனுக்கு தென்னாட்டில் உள்ள கைலைதான் தென் கைலை என்று அழைக்கப்படும் இந்த velliyangiri மலை. இயற்கையின் பேருருவில் இறைவனை காணுகிற மரபு நம்முடையது. வெள்ளையங்கிரியின் ஏழாவது மலையில் இருக்கும் சிவலிங்கம் இயற்கையாக எழுந்த சுயம்பு லிங்கம். ஞானிகளும் சித்தர்களும் ஸ்தூல வடிவிலும் சூட்சும வடிவிலும் நடனமாடுகின்ற புனிதமான மலை இந்த velliyangiri மலை. இதில் பயணம் செய்வது பரமனை படிப்படியாய் நெருங்குவதற்கு சமமாகும். ஏழு மலைகளை கொண்டது இந்த velliyangiri. இறைவனை நேசிப்பவர்களும் இயற்கையை நேசிப்பவர்களும் இதயம் கரைந்து ஈடுபடுகின்ற மலை velliyangiri. இந்த ஏழு மலைகளும் மனித உடலில் சூட்சுமமாக உள்ள ஏழு சக்கரங்களின் குறியீடு.
பங்குனி சித்திரை மாதங்களில் சிவகோஷம் எழுப்பிய வண்ணம் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக மலையேறி வழிபடுவது வழக்கம். ஆண்டு முழுவதும் மலையேற வருகின்ற பக்தர்களும் உண்டு. முதல் மலை. முன்பெல்லாம் கைகளால் தவழ்ந்து ஏறி வந்த இந்த மலையில் இப்போது படிக்கட்டுகள் வந்துவிட்டன. முதல் மலை செங்குத்தான பாதை கொண்டது. ஏறுவதற்கு சிரமப்பட வேண்டி வரும். இந்த மலைப்பாதையின் ஆரம்பத்தை ஆன்மீக பாதையின் ஆரம்பத்துக்கு நாம் ஒப்பிடலாம். ஆன்மீக பயிற்சிகளை பின்பற்றுவது எப்படி ஆரம்பத்தில் சற்று சிரமமாக இருக்குமோ அதுபோல முதல் மலை ஏறுவது சற்று சிரமமாகவே இருக்கும். முதல் மலையை தாண்டி வருபவர்களை வரவேற்க விநாயக பெருமான் காத்திருக்கிறார். பயணம் பழகிவிட சுனையில் நீர் குடித்து இரண்டாவது மலையில் உச்சமா உற்சாகமாக நடை போடும் போது அதன் எல்லையை நிமிர்ந்து நிற்கிறது வழுக்கு பாறை ஒன்று. அந்த பாறையில் ஏறும் போது புதுமையாய் இருக்கிறது. வழுக்கு பாறை வந்த உடனே இரண்டாவது மலை முடிந்து விட்டதை பக்தர்கள் புரிந்து கொள்கிறார்கள். மூன்றாவது மலையும் ஒரு சுனையோடே துவங்குகிறது. இங்கு கைத்தட்டி சுனை என்று பெயர். இந்த சுனை இருக்கும் பகுதியில் சித்தர்கள் நடமாட்டம் மிகுதி என்பதால் இங்கே நின்று கைத்தட்டினால் பாறைகளின் இடுக்குகளில் இருந்து தண்ணீர் வரும் என்ற ஒரு நம்பிக்கை. இதனாலே கைத்தட்டி சுனை என்ற பெயர் வந்தது. மூன்றாவது மலை முடிவடைவது இன்னொரு சுனையில். நான்காவது மலை சமதளத்தில் இருக்கிறது. நடந்து போக எளிதாகவும் பக்தர்கள் தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள வாய்ப்பாகவும் இந்த மலை விளங்குகிறது. இது மண்மலையாக இருக்கிறது. ஒரு புறம் அமர்ந்த வனமாகவும் மறுபுறம் பாதாளமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த நான்காம் மலையில்தான் ஓட்டர் என்கிற சித்தர் சமாதி அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஓட்டர் சமாதி என்கின்ற பெயர் velliyangiri பக்தர்களுக்கு நன்கு அறிமுகமான ஒரு பெயராகும். ஐந்தாவது மலையில் பீமன் களியுருண்டை மலை என்று பெயர் உண்டு. பஞ்ச பாண்டவர்கள் தாராபுரத்தில் தங்கியிருந்ததாகவும் அப்போது velliyangiri க்கு வந்ததாகவும் நம்பப்படுகிறது. எனவே பீமன் களியுருண்டை மலை அர்ஜுனன் தவம் செய்த இடமாக கருதப்படுகிறது. அர்ஜுனன் தலைப்பாறை போன்ற இடங்கள் எல்லாம் இங்கு உண்டு. ஐந்தாம் ஆறாம் மலைகள் ஏற்ற இறக்கம் நிரம்பியதாக ஒன்றோடு ஒன்று நெருக்கமாய் அமைந்திருக்கின்றன. இந்த இரண்டு மலைகளுக்கு நடுவில் சேத்திலைத்த குகை உள்ளது. இந்த குகையில் ஒரே நேரத்தில் அறுபது முதல் எழுபது பேர் வரை தங்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆறாவது மலை கீழ் நோக்கி இறங்கக்கூடியது. இங்கே பாயக்கூடிய சுனை ஆண்டினை ஒரு நீலி ஆற்றில் சேர்கிறது. இங்கே குளிப்பது மறக்க முடியாத சுகமான ஒரு அனுபவம். ஐந்தாவது மற்றும் ஆறாவது மலைகள் வெள்ளை மணல் கொண்டவை. எனவே இவற்றுக்கு திருநீற்று மலை என்றும் பெயருண்டு. இந்த திருநீற்று மலையிலிருந்து வெள்ளை மணலை இறைவனுடைய திருநீராக போற்றி வீடுகளுக்கு கொண்டு செல்வதும் பக்தர்களின் பழக்கமாக உள்ளது.
ஏழாவது மலை சுவாமி முடிமலை என்று பெயர் கொண்ட இந்த ஏழாவது மலை மேல் ஏறுவது முதல் மலையில் ஏறுவது போல இருந்த அதே அளவு சிரமமும் சவாலும் இதில் அடங்கியுள்ளது. பெரும் பாறைகள் மூன்று சேர்ந்து இயற்கையாக தோரணம் போல அமைந்திருக்கும் அரிய காட்சி கண்களுக்கு விருந்தாகிறது. இதை தோரண வாயில் என்று அழைக்கிறார்கள். ஏழாவது மலையில் இருக்கிற சுயம்புலிங்கம் அனைவராலும் வழிபடப்படுகிற velliyangiri ஈசன். மலையேறி வந்த களைப்பும் நாம் தானா ஏறி வந்தது என்கின்ற மலைப்பும் பறந்து போகும் விதமாக அடர்ந்த வனங்களின் மடியில் உயர்ந்த மலையின் நடுவில் யுகம் யுகமாய் கோயில் கொண்டு இருக்கிறார் velliyangiri ஈசன். கரிகால சோழனிடம் சமய முதலிகள் velliyangiri சாரலில் பிறந்தாலும் இருந்தாலும் இறந்தாலும் தீயே கிடைக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. velliyangiri எந்த ஒரு மலையையோ லிங்கத்தையோ வழிபட்டாலும் அவர்கள் அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய பலன்களை பெறுவார்கள் என்று தெய்வீக நூல்களும் தெரிவிக்கின்றன.